வணக்கம், welcome to Magizh foods. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எஸ் மீன் ஸ்டாலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் ஃபுல்லாக பயங்கர வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அப்படியே வந்துட்டு என்னென்ன மீன் இருக்குது கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. அக்கா, இன்னைக்கு என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட நேயர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள்.
வணக்கம். எல்லா மீனுமே இருக்குது. எஸ்ஆர்எஸ் மீன் கடை, ஜெயந்திபுரம் ரெண்டாவது தெருவு. எல்லாமே தூத்துக்குடி மீன் தான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. வாங்க, எல்லா மீனுமே பார்ப்போம்.
என்னென்ன மீன் இருக்குன்னு அப்படியே எனக்கு சொல்லிட்டே வாங்க.
ஊளி.
இது ஊளி மீனா?
இது கிளி மீன்.
கிளி மீன்.
இது பாறை.
பாறை மீன்.
நெய் பாறை.
நெய்ப்பாறை.
கம்மா மீன்.
இது கம்மா மீனா?
கட்லா கண்டை.
கட்லா கண்டை.
வெலை மீன்.
இது வெலை மீன்.
நெய் மீன்.
அப்பா, எவ்வளோ பெரிய மீன்!
மத்தி.
மத்தி மீன்.
இது அகில.
ம்.
ஊளி.
நல்லா பெரிய ஊளியா இருக்கே.
முள்ளு கம்மியாக இருக்கும். நெய் மீன் மாதிரியே இருக்கும்.
ஓ, இது என்ன மீன்? பாதி மீனா வச்சிருக்கீங்க.
கண்ணாடி பாறை.
கண்ணாடி பாறை.
நல்லா இருக்கும். முள்ளே இருக்காது.
இதுல சுத்தமா முள்ளு இருக்காது.
பாறை.
இது என்ன மீன்?
புள்ளி கனவா.
உள்ளி கனவா. இது என்ன இறால்லாம் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு போல. நண்டு. சரிக்கா, இதுல எந்த மீன்கா குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கும். வெலை மீன் நல்லா இருக்கும்.
வெலை மீன் வந்து குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மத்தி நல்லா இருக்கும்.
மத்தி மீனும் நல்லா இருக்கும்.
சளிக்கு, உடம்புக்கு எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். ஊளி நல்லா இருக்கும்.
குழம்பு வைக்கிறதுக்கு.
குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ இதுலயே பொரிக்கிறதுக்குன்னா எந்த மீன் நல்லா இருக்கும்?
சீலா.
ஷீலா மீன். ஓ, இது பொரிச்சாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கண்ணாடி பாறை பொரிச்சா நல்லா இருக்கும்.
கண்ணாடி பாறையும் பொரிச்சா நல்லா இருக்கும். இப்போ ஹோட்டல்ல எல்லாம் வாங்கும்போது ஒரு பெருசா ஒரே ஒரு துண்டு மட்டும் மீனா கொடுப்பாங்க தெரியுமா? அது இந்த கண்ணாடி பாறை தானா? ஓ, ஆனா அது வந்து அகலமா இருக்க மாதிரி இருக்குமே.
அகலமா இருக்கும். நெய் மீன் வஞ்சிரம்.
அதுலயே பெருசு. ஓ அப்பா, செமையா இருக்கே. இது என்ன மீன்? கண்ணாடி பாறை. நீங்களும் மீன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஏரியா மக்கள், அதாவது ஜீவா நகர், ஜெயந்திபுரம் பகுதி வாழ் மக்கள் இந்த கடையை பயன்படுத்திக்கலாம். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே கிடைக்கும். நீங்க வந்து வாங்கிக்கலாம். நன்றி.